எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பிக் பாஸ் இதில் வந்து யார் வெளியில் போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பரபரப்புக்காக நடத்தப்படும் ஒரு நாள். அது நம்ம முன்னாடியே தெரிஞ்சது தான். என்ன ஒரு தவறு கமலஹாசன் சார் பண்ணுறாருன்னா, ஆக்சுவலாக இது ஒரே நாள் தான் ஷூட் பண்ணுறாங்க போல இருக்குது. சாட்டர்டே தான் ஷூட் பண்ணுறாங்க. இது போட்டியாளர்கள் நிறைய முறை உள்ளே சொல்லிட்டாங்க. ஆனால் கமலஹாசன் சாரை பொறுத்த வரைக்கும் சாட்டர்டே அண்ட் சண்டே அப்படின்னு பிரித்து பேசிகிட்டு இருப்பார். ஆனால் கேமராமேன் அவர் கொஞ்சம் மாற்றணும். ஏன்னா நேற்று யாரெல்லாம் உட்காந்துருந்தாங்களோ அவங்களையும் இன்றைக்கி படம் பிடிச்சி காட்டுறாங்க. அது கொஞ்சம் அவங்க கரெக்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா 2 நாள் நடக்குது அப்படிங்கிறத நம்புவாங்க. சரி, இன்றைக்கி வந்து கமலஹாசன் சார் வந்த உடனே எல்லாரும் வெற்றி பெற்றால் அந்த களிப்பை எப்படி நீங்கள் வெளிப்படுத்துவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டார். ஃபஸ்ட்டு சென்ட்ராயன்கிட்ட கேட்டார். சென்ட்ராயன் நான் வந்து அவர் மேலே ரொம்ப மதிப்பு தான் வச்சுருக்கேன். பட் இருந்தாலும் அவர் இன்றைக்கி பொய் சொல்லிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன் அப்படின்னா, நான் காலேஜ் ஸ்கூல்லாம் படிக்கும்போது ஃபஸ்ட் ப்ளேஸ் வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் எப்போ வந்து ஃபஸ்ட் ப்ளேஸ் வாங்கலை, இப்போ தான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணார். எனக்கு சென்ட்ராயன் காலேஜில் படிச்சிருக்காரா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா அவர் எந்த சர்க்குலர் வந்தால் கூட நான் படிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது என்னன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் ரித்விகா அவங்க வந்து சொன்ன விஷயந்தான், 100 நாள் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். இன்னொன்று வந்து இது வரைக்கும் நானும் வெற்றியை ருசித்ததே இல்லை, இதுதான் எனக்கு முதல் வெற்றி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க ரித்விகா, நான் நிறைய விமர்சனங்களை சந்திச்சிருக்கேன், அதை மீறி இதில் வெற்றி பெறேன் அப்படின்னாங்க. விமர்சனங்கிறது அவங்க எதை சொன்னாங்கன்னு புரியல. பிக் பாஸ் ஷோவில் இது வரைக்கும் அவங்கள பற்றி பெரிய அளவு எதுவும் விமர்சனம் வரல. அவங்கள ஒருவேளை தவறாக புரிஞ்சுக்கிட்டு ஆடுறாங்களோங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வருது. அதுக்கப்புறம் விஜயலட்சுமி அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரி அவங்களே சொன்ன மாதிரி அவங்க இதில் வின் பண்ணுறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. அதுக்கடுத்து மும்தாஸ் வந்து அவங்க பேச தொடங்கும் போதே கமலஹாசன் சார் அவங்களுக்கு ஒரு பொடி வைக்கிறாரு. என்னன்னா அழாமல் பேசணும். ஏன்னா அவங்க வந்து சும்மாவே ஜென்ரலாக அழுதுகிட்டு தான் இருப்பாங்களே, உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆள் இல்லையா. கண்டிப்பாக பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ணால் அவங்க அதை எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. அதுக்கு மும்தாஸை வந்து அழாமல் பேசணும் அப்படின்னா அவங்களும் அழாமல் இது என்னுடைய தாய் வீடு தமிழ்நாடுங்கிற மாதிரி சொன்னாங்க. அடுத்து ஜனனியும் பட வாய்ப்பு இல்லாதனால நான் இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறேங்கிற மாதிரி ஷேர் பண்ணாங்க. பாலாஜி வந்து கமலஹாசனை கொண்டு போய் அப்பா அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தில் வச்சு பேசினார். அதேமாரி என்னுடைய மகளுக்காக நான் இதை வின் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணார். டேனி பேசும்போது எனக்கு கொஞ்சம் சிரிப்பாகவே வந்துச்சு. ஏன்னா நம்ம சேனல்லே நான் பதிவு பண்ணிட்டேன் டேனி வெளியில் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவரும் பேசும்போது எனக்கு கொஞ்சம் சிரிப்பு வந்துச்சு. அடுத்து யஷிகா அவங்க வந்து நான் வின் பண்ணேன்னா ஒரு 19 வயசு பொண்ணு இதை பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ண பெருமை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அடுத்து ஐஸ்வர்யா அதே பழைய புராணம் தான், 6 வருஷம் அந்த கதையை ஏதோ மாரி பேசினாங்க. பேசிட்டு அவங்க சொன்னதில் ஒரு விஷயம் உண்மைதான். தமிழ்நாடு வந்து எல்லாரையும் அரவணைச்சு ஏற்றுக்கிற ஒரு பூமி தான்.
ஆனாலும் பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. கமலஹாசன் சார் சொன்ன மாதிரி வெளியேற்று படலம் அதை வந்து இந்த முறை நடத்தின விஷயம் வந்து ரொம்ப த்ரில்லிங்காகவும் நல்லா இருந்தது. பார்வையாளர்களை விட அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணவங்க 3 பேருக்கும் பிபி ஏற்றுற மாதிரி கொண்டு போயிருந்தார். அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இந்த முறை தான் ஓட்டிங்கை கரெக்டாக ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா பாலாஜி தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருந்தார் ஓட்டிங்கில். அதனால் அவர் ஃபஸ்ட்டு சேவ் ஆனார். அகைன் அடுத்த எவிக்ஷனுக்கும் ஒரு பரபரப்பை உண்டு பண்ணுற மாதிரி ஒரு பூட்டை கொண்டு போய் பூட்டி வச்சார் 2 பேரையும். ஆனால் என்னென்னா, கமலஹாசன் சார் கையில் ஒரு கார்டு இருக்குது, அதில் நேம் ஆல்ரெடி இருக்கும். ஆனால் கமலஹாசன் சார் அந்த அகம் டிவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ஷன் பண்ணுறாரு, அதெல்லாம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அதேமாரி என்னாச்சுன்னா, ஒவ்வொருத்தவங்களும் பூட்டு திறந்துக்கிட்டே இருந்தாங்க. சென்ட்ராயன் வந்து டேனி இருக்கிற இதை திறந்த உடனே ஆக்சுவலாக டேனி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சார். ஏன்னா அவர் சரியாக கவனிக்கலை போல இருக்குது கமல் சார் சொன்னதை. பூட்டு திறந்தவங்க தான் அங்கே வரணும் அப்படிங்கிற மாதிரி கமல் சார் சொன்னார். அதை அவர் நோட் பண்ணல. பூட்டு திறந்த உடனே சந்தோஷப்பட்டார். உடனே கமலஹாசன் சார் இங்கே வாங்க அப்படின்ன உடனே 2 மினிட்ஸ் அப்படின்னாரு. டேனியோட கான்ஃபிடென்ட் லெவல் பாருங்கள். ஆக்சுவலாக அவரும் பேக் பண்ணவே இல்லை. மகத் எப்படி லாஸ்ட் வீக் பேக் பண்ணலையோ அதே மாதிரி டேனியும் பேக் பண்ணி வைக்கல. அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணி போனார். ஆனால் என்னென்னா, மகத் ஷாரிக் போகும்போது எல்லாரும் ரொம்ப தேம்பி தேம்பி அழுந்தாங்க. அது இங்கே கொஞ்சம் மிஸ்ஸிங்காக இருந்தது. அதே மாதிரி அந்த ஒரு பூச்செடி வளர்த்துட்டு இருக்காங்களே, அதை கொடுக்கும்போது இவர் சர்ப்ரைசிங்காக இருந்தது. மும்தாஸ் கிட்ட கொடுத்தாரு. கொடுத்ததோடு போயிருக்கலாம், கொஞ்சம் நல்ல நேமோடு இருந்திருக்கும். அதுக்கப்புறம் ஏன்னு தெரில, யஷிகாவையும் ஐஸ்வர்யாவையும் கூப்பிட்டுக்கிட்டாரு. சென்ட்ராயனையும் கூப்பிட்டார். சென்ட்ராயன் அவருடைய ஃப்ரெண்டு, அவங்க 2 பேரையும் கூப்பிட்டுக்கிட்டாரு. அதனுடைய பலன் வந்து இப்போ வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். கமல் எல்லா ஹவுஸ்மேட்ஸும் இது வரைக்கும் கொஞ்சம் சாந்தமாக தான் வெளியே அனுப்பிச்சி வச்சார். ஆனால் டேனியை கொஞ்சம் கதற விட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டேனி உள்ளே வந்த உடனே, அதாவது உள்ளன்னா கமலஹாசன் சாரை வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக, அதாவது உள்ளே தோத்துட்டோங்கிற அந்த வலி இருக்குது, அதை வெளிக்காட்டிக்காமல் நம்ம காட்டுவோம்ல ஒரு மோனோ ஆக்டிங் அப்படிங்கிற மாதிரி தான் வேகமாக பேசுகிறது அப்படி இப்படின்லாம் பண்ணார். ஆனால் என்ன இந்த பையன் ரொம்ப ஆட்டம் போடுறான், இவனை சரி பண்ணணுமே அப்படின்னு நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல. கமல் ஒரு சின்ன குறும்படம் பார்க்கலாமா அப்படின்னாரு. ஏன்னா எப்போதும் வெளியில் வரும்போது அவங்க உள்ளே போனது அந்த ஜாய் அந்த படம்னு நினச்சிட்டாரு டேனியல். ஆனால் இவர் உள்ள அந்த சில விஷயங்கள் நரித்தந்திரங்கள் பண்ணார் இல்லையா, அது பர்டிகுலராக ஐஸ்வர்யாவை காப்பாற்றுறதுக்காக மும்தாஸ் கிட்ட பண்ண விஷயம். இன்னொன்று வந்து அந்த பொன்னம்பலமுக்கு வந்து ஒரு மொட்டை கடிதாசி போட்டது, இதெல்லாம் அழகாக எடுத்து குறும்படத்தில் போட்டார் கமல். அதுக்கப்புறம் தான் டேனியலுக்கே தெரிய வந்தது நம்ம என்னெல்லாம் தப்பு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி விஷயம். அப்புறம் டேனியலே ஒத்துக்கிட்டார், வேறு வழி இல்லை, கையும் களவுமா மாட்டிட்டோம் அப்படின்னா ஒன்று சரண்டர் ஆகிடுறது தான் பெட்ரு அப்படிங்கிற மாதிரி சரண்டர் ஆகிட்டார். ஆமாம் சார், உள்ளே போன டேனி வேறு சார், வெளியில் வந்த டேனி வேறு அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டார். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் கமல் சார் எல்லாருக்கும் ஒரு ஒரு நேம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டேனி கூட விளையாடிட்டு இருந்தார். ஆனால் அதில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இவர் நேம் கொடுக்க கொடுக்க அவங்க உள்ளே இருக்கிறவங்க ஹவுஸ்மேட்ஸ் பார்க்குற மாதிரி இந்த முறை ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாரு. அதில் வந்து மும்தாஸ்க்கு டுப்பாக்கூர் அப்படின்னு ஒன்று கொடுத்து வச்சுருந்தாரு. அல்லக்கை ஐஸ்வர்யா அது மட்டும் கரெக்டாக தெரிஞ்சிச்சு. அதேமாரி ஊம குசும்பு யாஷிகா. இவருக்கு சென்ட்ராயனுக்கு என்ன பண்ணி விட்டாருன்னா என்னது உஷார் பக்ரி அப்படின்னு ஒன்று கொடுத்தாரு. அது சென்ட்ராயனுக்கு பிடிக்கல போல இருக்குது, ஏன்டா எனக்கு அதுமாரி கொடுத்த அப்படிங்கிற மாதிரி கேட்டார். இன்னொன்று வந்து டேனிக்கு வந்து ரொம்ப மனசு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட அதை வெளிக்காட்டு ஆக்காமல் சிரித்து மழுப்பி வெளியில் போகிறாரு. ஏன் இந்த டேனியல் வந்து இவ்வளோ சீக்கிரம் போகிறாரு அப்படிங்கிறதுக்கு காரணங்கள் தேடுறோம் அப்படின்னா, ஆக்சுவலாக இவருக்கு நிறைய நல்ல குவாலிட்டிஸும் இருந்துச்சு. என்ன நல்ல குவாலிட்டிஸ்னால், ஒரு நல்ல குக்கு, நான் எல்லாருக்கும் நல்ல விதத்தில் சமையல் செஞ்சு போட்டார். அதுமாதிரி எல்லா வித டாஸ்க்லேயும் ஒரு நல்ல இன்வால்மெண்ட், ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியில் ஆடினார். டிவிஎஸ் ஏதோ ஒரு பைக் கூட உள்ளே இருந்து வின் பண்ணார். இதெல்லாம் சம் நல்ல குவாலிட்டிஸ் இருந்துச்சு. அப்படி இருந்தும் எப்படி டேனி இவ்வளோ சீக்கிரம் வெளியில் வராரு அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் விஷயம் அந்த நேம் ஒன்று வச்சு விட்டார்ல, பட்டப்பேர் எல்லாருக்கும். அது வந்து ஒரு, ஏன்னா நம்ம தான் ஆடியன்ஸ் தான் அவங்கள பார்த்து நம்ம நேம் வைக்கணுமே தவிர்த்து உள்ளே போயிட்டு இவர் அது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நேம் வச்சது ஒரு நெகட்டிவாக ரிஃப்ளெக்ட் ஆகிடுச்சு. அதேமாதிரி கமல் சார் உங்களுக்கு நிறைய இங்கே நேம் இருக்குது அப்படிங்கும்போது டேனியல் ஆர்வமாக கேட்குறாரு, என்ன நேம்னு, என்ன நேம் வச்சுருக்காங்க, கன்னிங் ஃபிலோ டேனியல் அப்படிங்கிறது தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எல்லாரும் அப்படி தான் நினைக்கிறோம், நரித்தந்திரம், கன்னிங் ஃபிலோ, இதுமாரி அது வெளியில் போய் அவர் தெரிஞ்சுப்பார் டேனியல். இன்னொன்று வந்து முக்கியமான ஒரு விஷயம், அந்த யஷிகா அண்ட் ஐஸ்வர்யாவுக்கு கொடுத்த மிகப்பெரிய அந்த என்னென்னா ப்ராமிஸ் மாதிரி, நான் உங்களை தோளில் சுமந்து போவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராமிஸ் பண்ணி பண்ணி மக்களுடைய வெறுப்பை அதிகமாக சம்பாரிச்சுக்கிட்டாரு. இதுதான் முக்கியமான விஷயம் டேனியலை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் நல்ல போட்டியாளர் தான், வெளியில் போகிறது கொஞ்சம் இதுதான் இருந்தாலும் கமல் சார் வந்து கொஞ்சம் கூல் பண்ணி தான் அனுப்பி விட்டார். இருந்தாலும் கமல் சார் இந்த வீக்கில் வந்து ஒரு பெரிய ஹாஷான நடவடிக்கை நிறைய எடுப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அது நடக்கலை. என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து லாஸ்ட் வீக் அந்த ஃப்ரீஸ் அண்ட் ரிலீஸ் டாஸ்க்குனால எல்லாரும் ஹாப்பியான மூடில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு ப்ரோக்ராம் ஆரம்பித்து முடிச்சுட்டு போயிட்டார். இதுதான் இந்த வார பிக் பாஸ். ஒரு பெரிய சுவாரஸ்யம் இருந்ததா இல்லையான்னு தெரியல, பட் இருந்தாலும் டேனியல் வெளியில் போயிருக்காரு. நன்றி, வணக்கம்.